Jai Hind, Vande Mataram. Venkat Narayanan Sharma YouTube channel மூலியமாக தினமும் ஒரு மகாமந்திரத்தோட கண்டினியூவேஷன் லலிதா சஹஸ்ரநாமத்தோட சாப்டர் நம்பர் 9 ஸ்டார்ட் ஆகிறது கிளாஸ் இன்னைக்கு. ஸ்லோகத்தோடைய நம்பர் பார்த்தீங்கன்னா 86வது ஸ்லோகம். நம்மளுடைய கணக்குப்படி 9வது கிளாஸ் இன்னைக்கு ஸ்டார்ட் ஆகுது. வாங்க கிளாஸ்க்குள்ளே போகலாம். ஓம் ஸ்ரீமாத்ரே நம. ஓம் ஐம் ஹ்ரீம் ஸ்ரீம் ஸ்ரீமாத்ரே நம. ஓம் பிரபாவதி பிரபாரூபா ஹ பிரபாவதி பிரபாரூபாः பிரசித்தா பரமேஸ்வரி பிரசித்தா பரமேஸ்வரி மூலப்பிரகிருதிரவ்யக்தாः மூலப்பிரகிருதிரவ்யக்தாः வியக்தாவ்யக்தஸ்வரூபிணி வியக்தாவ்யக்தஸ்வரூபிணி வியாபினி விவிதாகாராः வியாபினி விவிதாகாராः வித்யா வித்யாஸ்வரூபிணி வித்யா வித்யாஸ்வரூபிணி மகாகாமேஷநயனா மகாகாமேஷநயனா குமுதாஹ்லாத கௌமுதி குமுதாஹ்லாத கௌமுதி பக்தஹார்ததமோபேதாः பக்தஹார்ததமோபேதாः பானுமத்பானுசந்ததிः பானுமத்பானுசந்ததிः சிவதூதி சிவாராத்யாः சிவதூதி சிவாராத்யாः சிவமூர்த்திः சிவங்கரி சிவமூர்த்திः சிவங்கரி சிவப்ரியா சிவபரா சிவப்ரியா சிவபரா சிருஷ்டேஷ்டா சிருஷ்டபூஜிதாः சிருஷ்டேஷ்டா சிருஷ்டபூஜிதாः. இது வந்து ஒரு ரொம்ப பழமையான பாடம். பூஜிதாக அப்படின்னு நடைமுறை பாடத்தில் வந்து பூஜிதா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கா. அதனால் பூஜிதா அப்படிங்கிறதையும் சொல்லி பழகிங்கோ, பூஜிதாக அப்படின்னு சொல்லி பழகிங்கோ. எந்தெந்த இடத்துல எந்த பெரியவா எப்படி சொல்கிறாளோ. ஒரு பெரிய சுமங்கலி சுவாசினி பூஜை நடக்கிறது. தேவி ஸ்ரீ லலிதா அம்பிகாவை வந்து வெள்ளி குத்து விளக்கு, பித்தளை குத்து விளக்கு, வெண்கல குத்து விளக்கு, பஞ்சலோக குத்து விளக்கு, எந்த குத்து விளக்கு இருக்கோ அல்லது கோவிலில் கூட அம்பாளுடைய தேவி சுரூபம் லலிதா சஹஸ்ரநாமம் சம்மந்தப்பட்ட தேவியோடைய லலிதா தேவியே பிரசித்தம் பிரதிஷ்டை பண்ணியிருப்பா. அம்பாளுடைய விக்கிரகத்தையே பஞ்சலோகமோ அல்லது சிலையோ கல் சிலை விக்கிரகமோ பிரதிஷ்டை பண்ணியிருப்பா. ஆகம ரூபத்திலேயோ இல்லை வைதிக மார்க்க ரூபத்திலேயோ பண்ணியிருப்பா. அப்படி பண்ணியிருந்து அங்கே பூஜை பண்ணும்பொழுது யார் யார் எந்தெந்த இடத்துல எப்போ எப்படி சொல்கிறாளோ அதை அப்படி அப்படி அந்தந்த இடத்துக்கு தகுந்தா போல் பெரியவா சொல்கிறத அனுசரித்தா போல் சொல்கிறது தான் நம்மளுடைய சனாதன தர்மத்துடைய பழக்க வழக்கம் நெறிமுறைகள். சரியா? அதை அனுசரிச்சுக்கணும்.
கற்றுக்கிறவாளுக்கு என்னுடைய யூடியூப் சேனலை தயவுசெய்து எல்லோரும் ரெஃபர் பண்ணி அனுப்பிச்சி விடுங்கோ. கற்றுக்கிறவாளுக்கு ஈஸியாக இருக்கும். இது பிராமணன் கற்றுக் கொடுக்குறான் அதனால் பிராமணனுக்கு மட்டும்தான் அப்படின்னு நினைக்காதீங்கோ. நான் கற்றுக் கொடுக்க போகிறது வெறும் ஸ்லோகங்கள் மட்டும்தான். அதனால் இந்துக்களாக இருக்கக்கூடிய வாழ்லேருந்து ஆரம்பித்து ஸ்லோகத்தை கற்றுக்கணும்னு இன்ட்ரெஸ்ட் இருக்கக்கூடிய எந்த மதத்துக்காராலும் கற்றுக்கலாம். அதுக்கு இந்த பிளாட்ஃபார்ம் உங்களுக்கு யூஸ் ஆகும். நான் இதுக்கு கட்டணம்னா ஒன்றும் யார்ட்டையும் வசூல் பண்ண போகிறதில்லை. ஆனால் நீங்களாக அன்பளிப்பாக என்ன கொடுத்தாலும் நான் வேண்டான்னு சொல்ல போகிறதும் இல்லை. எனக்கு நீங்கள் பண்ண வேண்டியது உங்கள் சைடில் இருந்து லைக்கு, உங்களுடைய கமெண்ட்ஸு, என்னுடைய யூடியூப் சேனல் வளர்கிறதுக்கு உங்களுடைய அந்த சப்ஸ்கிரைபர்ஸில் வந்து ஆல் பெல் ஐக்கான் கிளிக்குன்னு இருக்கும். அதை பண்ணி வச்சுட்டேன்னா அடுத்தடுத்து நான் போடக்கூடிய வீடியோஸும் உங்களுக்கு வந்து சேர்ந்துகிட்டே இருக்கும். சரியா? வாங்க மேலே கிளாஸ் போவோம். வியாபினி விவிதாகாராக, வியாபினி விவிதாகாரா. இங்கே விசர்க்கம் சொல்ல வேண்டாம், நடுவில் நிப்பாட்டினேன். அடுத்த எழுத்து வி வருது, வியில் ஈ இருக்குது. அதனால் அச்சு ஹல்லுன்னு சொல்லுவாள் சம்ஸ்கிருத மொழியில். அச்சுங்கிறது உயிர் எழுத்து, ஹல்லுங்கிறது மெய் எழுத்து. இந்த அச்சுலையும் ஹல்லுலையும் சேர்ந்து இருக்கிற எழுத்துக்கள் எது வந்தாலும் அந்த எழுத்தை பிரிக்கலாம் அப்படிங்கிறது அக்ஷர நிர்ணய சாஸ்திர நிர்ணயப்படி. ஓரளவுக்கு எல்லாத்தையும் அப்படி நிர்ணயமாக பார்த்து பிரிச்சிட முடியாது. ஸ்லோகத்துக்கும் அபத்தம் வந்துடக்கூடாது. அதே போல் அதில் இருக்கக்கூடிய வார்த்தைகளுக்கும் ரொம்ப அனர்த்தமான முறையில் அக்ஷர ரூபத்தில் பிரித்தாலும் வாக்கியமாக சொல்கிறது எல்லாமே மகாமந்திரத்து ஸ்வரூபத்துடைய ஒரு தேவி தான் ஸ்ரீ தேவி லலிதா சஹஸ்ரநாமம். அத்தனை விதமான அம்பாளுடைய பாகவதங்களில் லலிதா சஹஸ்ரநாமம் ரொம்ப முக்கியப்பட்ட ஒரு இடம் வகிக்கிறது. இங்கே பின்னாடி பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த தேவி பேர் அஸ்வாரூடா தேவி அப்படின்னு பேர். இந்த அம்பாளை பார்க்கறது அவ்வளோ பெரிய விசேஷம். இன்னைக்கு இந்த அம்பாளோட சன்னதியில் உட்காந்து உங்களுக்கு சொல்லித்தரலாம் அப்படின்னு எனக்கு ஒரு சின்ன ஆசை. அதனால் சொல்லி கொடுத்துருக்கோம். சரியா? அதனால் கற்றுக்கிறவளுக்கு இது ஈஸியாக இருக்கும் அப்படிங்கிறதுனால இதை கொஞ்சம் விஷயத்தை எடுத்து சொல்கிறேன், வேறு ஒன்றும் இல்லை. என்ன நடுவில் வாத்தியாரத்தை பேசிட்டு இருக்காரு நினச்சின்ற வேண்டாம். வியாபினி விவிதாகாராக, வியாபினி விவிதாகாராக, வித்யா வித்யா ஸ்வரூபிணி, வித்யா வித்யா ஸ்வரூபிணி, மகாகாமேஷ நயனா, மகாகாமேஷ நயனா, குமுதாஹ்லாத கௌமுதி குமுதாஹ்லாத கௌமுதி பக்தஹார்ததமோ பேதாः பக்தஹார்ததமோ பேதாः பானுமத்பானு சந்ததிः பானுமத்பானு சந்ததிः சிவதூதி சிவாராத்யாः சிவதூதி சிவாராத்யாः சிவமூர்த்தி சிவம் கரி சிவமூர்த்தி சிவம் கரி சிவப்ரியா சிவபரா சிவப்ரியா சிவபரா சிவபராஹ அப்படின்னு சொல்லிடுங்கோ. அதுக்கு அடுத்து ஸ்ரீ வருது. சிஷ்டேஷ்டா சிஷ்டேஷ்டா சிஷ்டபூஜிதாः சிஷ்டேஷ்டா சிஷ்டபூஜிதாः. இந்த இடம் தான் முன்னாடி சொல்லியிருந்தேன். அதனால தான் அதுக்கு முன்னாடி 2-3 ஸ்லோகத்தையும் திருப்பி கண்டினியூவேஷன் பண்ணி சொல்லிட்டு வரேன். பூஜிதாக அப்படின்னு ஒரு பழைய பாடம் ஒன்று இருக்குது. பூஜிதா அப்படின்னு ஒரு பாடமும் சொல்லிட்டு இருக்கா. இடத்துக்கு தகுந்தா போல் எந்த பெரியவா எப்படி சொல்கிறாலோ அதை அனுசரிச்சாமே சொல்லியிருக்கோம். சரியா? சிஷ்டேஷ்டா சிஷ்ட பூஜிதா அப்ரமேயா ஸ்வப்பிரகாஷா அப்ரமேயா ஸ்வப்பிரகாஷா மனோவாச்சா மகோச்சரா மனோவாச்சா மகோச்சரா சிச்சக்திச்சேதனா ரூபாः சிச்சக்திச்சேதனா ரூபாः ஜடசக்திர்ஜடாத்மிகா ஜடசக்திர்ஜடாத்மிகா காயத்ரி வியாஹிருதி சந்தியாः காயத்ரி வியாஹிருதி சந்தியாः த்விஜபிருந்தநிஷேவிதாः த்விஜபிருந்தநிஷேவிதாः நிஷேவிதா. இது எல்லாமே லலிதா சஹஸ்ரநாமத்தில் நிறைய வாக்கியத்து வாக்கியம், ஸ்லோகத்துக்கு நடுவில் நடுவில் எழுத்துக்கு எழுத்து நிறைய பாடபேதங்கள் இருக்கும். இந்த பாடபேதங்கள்ங்கிறது இப்படியும் சொல்லலாம் அப்படியும் சொல்கிறாங்க சொல்லலாம் அப்படின்னு சொல்கிறது தான் அந்த பாடபேதம்னு பேர். அதனால் பாடபேதம் பாடபேதங்கிறாலே அதனால் இப்படியும் சொல்லலாம் அப்படியும் சொல்லலாம், ரெண்டுத்தையும் சொல்லலாமான்னு நினச்சிக்கக்கூடாது. ஏதோ ஒரு பாடத்தில் போகலாம், அனுசரித்து போகணும். ஒன்றும் சிஷ்டேஷ்டா சிஷ்ட பூஜிதா அப்பிரமேதா சுப்பிரகாஷா மனோவாச்சா புகோச்சரா, அதுபோல் சிச்சக்திச்சேதனா ரூபா ஜடசக்திரஜடாத்மிகா காயத்ரி வியாகிருதி சந்தியா த்விஜபிருந்தநிஷேவிதா அப்படின்னு சொல்லி நிப்பாட்டிடுது தீர்க்காட்சரமாக. இல்லைன்னா அக்ஷரத்துக்கு விசர்க்கம் கொடுத்து சொல்லிடுது. அக்ஷரத்தை தீர்க்கமாக சொன்னால் நிஷேவிதான்னு சொல்லணும், விசர்க்கம் கொடுத்தா நிஷேவிதா அப்படின்னா தீர்க்க விசர்க்கம்னு சொல்கிறார் பழைய பாட்டங்கள். நிஷேவிதாக அப்படின்னு எந்த இடத்துல பெரியவா எப்படி சொல்கிறாரோ அதை படி அனுசரிச்சுக்க வேண்டியது. சரியா? தத்வாசனா தத்வமயி தத்வாசனா தத்வமயி பஞ்சகோஷாந்தரஸ்திதா பஞ்சகோஷாந்தரஸ்திதா நிஸ்ஸீம நித்யாக நிஸ்ஸீம மகிமா நித்யாக. இது பிரிக்கிறதுக்கோசரம் இந்த இடத்துல விசர்க்கம் சொன்னேன், இல்லைன்னா இந்த இடத்துல விசர்க்கம் கிடையாது. நித்யா யௌவனா மதசாலினி அப்படி தான் சொல்லணும். நித்யா அப்படிங்கிற வார்த்தைக்கு அப்புறமா நடுவில் ஒரு கோடு நேர இழுத்துருப்பா படுக்க போட்டா போல. அப்படின்னா அந்த வார்த்தையும் அடுத்த வார்த்தையும் சேர்த்து சொல்லணும் அப்படிங்கிறது பொருள் அந்த இடத்துல. சரியா? நித்யா யௌவனா மதசாலினி நித்யா யௌவனா மதசாலினி மததோர்ணித ரக்தாட்சி மததோர்ணித ரக்தாட்சி மதபாட்டலகண்டபூ மதபாட்டலகண்டபூ சந்தனத்ரவதிக்தாங்கி சந்தனத்ரவதிக்தாங்கி சாம்பேய குசுமப்ரியா சாம்பேய குசுமப்ரியா குஷலா கோமலாகாரா குஷலா கோமலாகாரா குருகுல்லா குலேஸ்வரி குருகுல்லா குலேஸ்வரி குலகுண்டாலயா கௌல குலகுண்டாலயா கௌல மார்க தத்பர சேவிதா மார்க தத்பர சேவிதா குமார கணநாதாம்பா குமார கணநாதாம்பா துஷ்டி புஷ்டிர்மதிர்திதிஹி துஷ்டி புஷ்டிர்மதிர்திதிஹி துஷ்டிஹி புஷ்டிஹி மதிஹி திருதிஹி அப்படின்னு எல்லா வாக்கியத்துக்கும் எல்லா சென்டென்ஸுக்கும் விசர்க்கம் கொடுத்துருக்கா. எல்லாத்தையும் அந்த if is இஹ் அப்படின்னு அந்தந்த எழுத்துக்கு எழுத்துக்கு ஜாயிண்ட் பண்ணணும் சம்ஸ்கிருதத்தில். எந்த மொழியில் சொன்னாலும் அதோடைய மூல மொழியில் எப்படி சொல்லியிருக்கோ எப்படி உச்சாரணம் பண்ணுறாலோ அதே போல தான் நம்ம பழகணும் அதை. சரியா? துஷ்டி புஷ்டிர்மதிர்திதி சாந்தி ஸ்வஸ்திமதி காந்திஹி சாந்தி ஸ்வஸ்திமதி காந்திஹி நந்தினி விக்னநாசினி நந்தினி விக்னநாசினி தேஜோவதி திரிநயனா தேஜோவதி திரிநயனா லோலாட்சி காமரூபிணி லோலாட்சி காமரூபிணி மாலினி ஹம்சினி மாதாஹ மாலினி ஹம்சினி மாதாஹ மலயாச்சாலவாசினி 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 மாலினி ஹம்சினி மாதா மலயாச்சாலவாசினி அப்படிங்கிற இந்த ஸ்லோகம் ரொம்ப விசேஷமாக சொல்கிறது. கேரளா ஸ்டேட்டை ரொம்ப புனிதப்படுத்தினா போல வருது இந்த இடத்துல. மாலினி ஹம்சினி மாதா அப்படிங்கிற தெய்வீகள் அனைவருமே மலையாளம் சொல்லக்கூடிய இன்றைக்கி சொல்லக்கூடிய கேரளா ஸ்டேட்டுக்கு அன்றைக்கி மலையாள தேசம்னு பேர். அதுக்கப்புறம் பரத்வாஜருடைய அவதாரத்துக்கு அப்புறமா பரசுராமர் பரத்வாஜருடைய பிள்ளையா பிறந்தது காலத்துக்கு அப்புறமா பரத்வாஜ க்ஷேத்திரம், அதுக்கப்புறம் பரசுராம க்ஷேத்திரம் அப்படின்னு சொல்லி இருந்தது. அதுக்கப்புறம் இப்போது திராவிடியன்ஸ் காலத்தில் வந்து அதாவது திராவிடியன்ஸ் காலத்தில் வந்து தெய்வீக பூமி அப்படின்னு சொல்லி அவெல்லாம் பேர் வைக்கிறான் கேரளா ஸ்டேட்டுக்கு. அதையும் இந்த இடத்துல நான் பதிவு பண்ணுறேன். மாலினி ஹம்சினி மாதா மலையாச்சாலவாசினி மலையாச்சாலவாசினி சுமுகி நளினி சுப்ரூஹு சுமுகி நளினி சுப்ரூஹு சுமுகி நளினி சுப்ரூஹு சோபனா சுரநாயிகா சோபனா சுரநாயிகா காலகண்டி காந்திமதி காலகண்டி காந்திமதி க்ஷோபினி சூக்ஷ்மரூபிணி க்ஷோபினி க்ஷோபினி சூக்ஷ்மரூபிணி வஜ்ரேஸ்வரி வாமதேவி வஜ்ரேஸ்வரி வாமதேவி வயோவஸ்தா விவர்ஜிதா வயோவஸ்தா விவர்ஜிதா சித்தேஸ்வரி சித்தவித்யா சித்தேஸ்வரி சித்தவித்யா சித்தமாதா யசஸ்வினி சித்தமாதா யசஸ்வினி யசஸ்வினி. யஷ அப்படின்னு சொல்லக்கூடிய ஷா வந்து சிவன் ஷா, ஸ்வினி அப்படின்னு வரக்கூடியது வந்து ஸ்வின் அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா? இசு ப்ளஸ் வ ஸ்வ, நீ சேர்ந்துருக்குங்க ஸ்வி ஸ்வி, அதில் ஒரு ஈ சேர்ந்துருக்கு. அப்புறம் ஈ இசு வ சேர்ந்தது தான் ஸ்வீன்னு பேர். ஈ இசு வ இந்த மூணு எழுத்தும் சேர்ந்த ஒரே எழுத்து தான் ஸ்வி இல்லையா? ஸ்வினி. இந்த ஸ்வினி சொல்லணும், ஸ்வினி சொல்லிடக்கூடாது. ஈ இசு வ சேர்ந்தது ஸ்வி ஸ்வினி யஷ ஸ்வினி. எழுத்து புரியறதுக்கோசரம் உங்களுக்கு சொல்கிறேன். யஷ ஸ்வினி ஸ்வினி அப்படின்னு வரக்கூடிய அந்த ஸ்வி வார்த்தைக்கு இ இசு வி இந்த மூணு எழுத்தும் சேர்ந்தது தான் ஸ்வி யஷ ஸ்வினி. விசுத்தி சக்கர நிலையாக விசுத்தி சக்கர நிலையாக ஆரக்தவர்ணா திரிலோச்சனா ஆரக்தவர்ணா ஆரக்தவர்ணா திரிலோச்சனா ஆரக்தவர்ணா திரிலோச்சனா. நா இந்த இடத்தையும் நா தான். கட்வாங்காதி பிரஹரணா கட்வாங்காதி பிரஹரணா. இந்த நா வேற, அந்த நா வேற. அந்த நா வந்து நவநீத நா, இந்த நா வந்து நானா நீ நா சரியா? கட்வாங்காதி பிரஹரணா வதனேக சமன்விதா வதனேக சமன்விதா. நவநீத கிருஷ்ணன் நாள வரக்கூடிய நா தான் திரிலோச்சனா அப்படின்னு வரக்கூடிய நா, நவநீத அப்படின்னு வரக்கூடிய அந்த நா. அது பல்ல தொட்ட மாதிரி வரணும்.
கட்வாங்காதி பிரஹரணா அப்படிங்கிறது நாக்கை மடக்கினா போல மேல் லோஷ்டத்தை தொட்டு சொல்லணும். கட்வாங்காதி பிரஹரணா வதனைக சமன்விதா வதனைக சமன்விதா பாயசான்ன பிரியா த்வக்ஸ்தாஹ பாயசான்ன பிரியா த்வக்ஸ்தாஹ. இந்த இடத்துலையும் அம்பாளுக்கு பாயசத்தில் அன்னம் நெய்யில் போட்டு அந்த பாயசத்தை அன்னத்தில் வெல்லத்தை கரைச்சி விட்டு பண்ணுறக்கூடிய பாயசம் அம்பாளுக்கு ரொம்ப விசேஷம் அப்படின்னு சொல்கிறா. இதை பண்ணி வச்சு அம்பாளுக்கு வெளிப்படக்கூடியது அம்பாதேவி, சண்டிகா, சாமுண்டி போன்ற அத்தனை விதமான தேவி அம்சங்கள் கொண்ட அத்தனை தேவிகளுக்குமே இந்த மாரி பாயசம் ரொம்ப விசேஷம். கட்வாங்காதி பிரகரணா பசுலோக பய பசுலோக கட்வாங்காதி பிரகரணா வதனைக சமன்விதா கட்வாங்காதி பிரகரணா கட்வாங்காதி பிரகரணா வதனேக சமன்விதா பாயசான்ன பிரியா த்வக்ஸ்தாஹ பாயசான்ன பிரியா த்வக்ஸ்தாஹ பசுலோக பயங்கரி பசுலோக பயங்கரி அமிர்தாதி மகாசக்திஹ அமிர்தாதி அமிர்தாதி மகாசக்திஹ அமிர்தாதி மகாசக்திஹ சம்ருதா டாகினீஸ்வரி சம்ருதா டாகினீஸ்வரி அநாஹதாப்ஜ நிலையா அநாஹதாப்ஜ நிலையாக விசர்க்கம் சொல்லிடுங்கோ, தீர்க்க விசர்க்கம். அநாஹதாப்ஜ நிலையாக ஷியாமாபா வதனத்வயா ஷியாமாபா வதனத்வயா தம்ஷ்ட்ரோஜ்வலாக்ஷமாலாதி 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 தாராருதிர சம்ஸ்திதா தாராருதிர சம்ஸ்திதா. சில சில இடத்துல சில பிரிண்டிங்கால சில புஸ்தகங்களில் தரா ருதிர சம்ஸ்திதா அப்படின்னு சொல்லி பழகுவா அப்படின்னு சொல்லுவா அப்படின்னு சொல்லிக்கலாம் அப்படின்னு சொல்கிறா. எது எப்படி சொல்கிறாலோ, யார் எப்படி சொல்லி பழக்கத்தில் கொண்டு வராலோ அந்தந்த இடத்துல சொல்லக்கூடிய பெரியவாளுக்கு தகுந்தாற்போல் அனுசரித்து சொல்லிட்டு போக வேண்டியது. தரா ருதிர சம்ஸ்திதா. தரா அப்படின்னா ஒரு விதமான விசேஷ பலிதம். இதை நம்ம பின்னாடி பார்ப்போம். ஸ்லோகங்கள்லாம் சொல்லி கொடுத்து முடிச்சுட்டு தினமும் ஒரு ஸ்லோகத்துக்கான அர்த்தங்களை ஒரு 5 ஸ்லோகங்கள் அல்லது கிளாஸ் சொல்லி கொடுத்த வரைக்கும் பின்னாடி அர்த்தங்களாகவும் சொல்லிட்டு வரேன். டைம் கிடச்சிதுன்னு பார்ப்போம். சரியா? இப்போ முன்னாடி ஸ்லோகத்தை கற்றுப்போம். தரா ருதிர சம்ஸ்திதா இதோட 9வது கிளாஸ் முடிகிறது. மேற்கொண்டு அடுத்த 101வது ஸ்லோகத்திலிருந்து 10வது கிளாஸ் ஸ்டார்ட்டு. அடுத்த வீடியோவில் பார்ப்போம். Thank you. Jai Hind. Vande Mataram. Thank you for all வாட்சிங் and all bell icon click பண்ணுங்க. உங்களோட சப்போர்ட் கொடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்கள், வீடியோவை ஸ்டோர் பண்ணுங்க. உங்களுக்கு தெரிஞ்சவா அறிஞ்சவாளுக்கு கற்றுக்கணும்னு நினைக்கக்கூடிய குழந்தைகளுக்கோ பெரியவாளுக்கோ யாருக்கு தேவையானாலும் சரி, எல்லாருக்கும் இந்த வீடியோவை ஃபார்வேர்ட் பண்ணி என்னுடைய யூடியூப் சேனல் வளர்கிறதுக்கு எல்லாரும் அனுகிரகம் பண்ணுங்க. Thank you. Jai Hind. Vande Mataram.